வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிக தைரியமானவர்கள், செவ்வாயின் ஆதிக்கம் பெற்றவர்கள். பொதுவாகவே 9 கிரகங்களில் சூரியனும் செவ்வாயும் ரொம்ப ஒரு தைரியம், கோபம், அவங்கக்கிட்ட நேர்மையும் இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அதுபோல் எடுத்த முடிவில் வேணும்னா தலைக்கு மேலே தூக்கி வச்சுப்பாங்க, வேணான்னா அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நேர்மையானவர்கள், போர் குணம் கொண்டவர்கள், அன்பு காட்டினால் மெழுகு போல் உருகுபவர்கள் விருச்சிக ராசினியர்கள். அன்பு காட்டாமல் அவங்களை எதிர்க்க ஆரம்பித்தால், ஆணவத்தை காட்டினால் அப்போதான் அங்கே போர் குணம் தலை தூக்கும். விருச்சிக ராசிக்கு இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், விச்சுவாவர்சு வருடம் ஆடி மாதம் பிறந்து விட்டது. ஆடி மாதம் வந்தால் கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றுறதுக்கு என்ன காரணம் என்று நிறைய பேருக்கு தெரியாது. கேழ்வரகு கூழ் எல்லா கோயிலையும் ஊற்றுவாங்க. வேப்பிலையை அங்கங்கே வீட்டு வாசல்லாம் கட்டி வைப்பாங்க. அந்த கூழ் ஊற்றுற குண்டாலையும் வேப்பிலை கட்டி வைப்பாங்க. ஆடி மாதம், அதாவது சூரிய பகவான் அந்த கதிர்வீச்சு நேரடியாக நம் பூமியின் மீது விழும் பொழுது நமக்கு பலவிதமான நோய்கள் உருவாகும். அந்த நோயை தவிர்க்க கேழ்வரகு என்ற அந்த தானியத்தில் அதிக சக்திகள் உள்ளது. அது குளிர்ச்சியை ஊட்டும். அந்த அதாவது மருந்து போன்ற மருத்துவம் குணம் கொண்ட அந்த கேழ்வரகு. அதனால தான் அந்த காலத்தில் கூழ் ஊற்றுறதுக்கு காரணமே அதுதான். நிறைய நம்முடைய முன்னோர்கள் நிறைய அதாவது மருத்துவத்தை ஆன்மீகத்தோடு இணைத்து உள்ளனர். வேப்பிலை வைத்தால் அந்த பூச்சிகள்லாம் வந்து வராது, பாம்பு கும்பு பூச்சியெல்லாம் வராது. அது வேப்பிலை வந்து நோய் முறிக்கும் சக்தி கொண்டது, அந்த மருந்து குணம் கொண்டது. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து ஆடி மாதத்தில் எல்லாரும் கூழ் ஊற்றுவாங்க. இது தட்சிணாயன காலம், உங்கள் காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய நேரம். சப்தமி தேதி 6 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அஷ்டமி, அமிர்த யோகம். இன்று ரேவதி நட்சத்திரம். இன்று ரேவதி நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசியில் பிறப்பார்கள். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் சிம்ம ராசி குழந்தைகளோ, தாய் தந்தையோ, கூட பிறந்தவங்களோ, நண்பர்களோ இருந்தால் அவர்களிடம் தேவையற்ற வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது ஒவ்வொருத்தரோட அந்த ஹீட்டாக வந்து ரொம்ப கான்வர்சேஷன் பண்ணுவாங்க, அதை நீங்கள் தவிர்க்கிறது. ஹீட் ஆர்கியூமெண்ட் அதை தவிர்ப்பது நல்லது. இப்போது கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் ராகு, விருச்சிக ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியோடு சந்திர பகவான் இணைந்து உள்ளார். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் நல்ல இடத்துல இருக்கார். சுக்கிரன் 7இல் சுக்கிரன். சுக்கிரன் இருந்தால் என்ன நடக்கும்? அதாவது ஒவ்வொரு ஜாதகத்தில் அவரவர்கள் கிரகங்கள் சுய ஜாதகத்தில் சொந்த ஜாதக கட்டத்தில் எங்கெங்கு எந்த அம்சத்தில் அமர்ந்து உள்ளார்களோ அதற்கேற்றாற்போல் தான் பலன்கள். இது பொது பலன் மட்டுமே அவங்களுக்கு நடக்கும். அதனால் இப்போ சுக்கிரன் 7ஆம் இடத்தில் இருப்பதால் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் என்பவர் குரு, அசுர குரு. அசுர குரு நிறைய பணங்களை வாரி கொடுப்பார், சந்தோஷத்தை வாரி கொடுப்பார், மகிழ்ச்சியை வாரி கொடுப்பார். அந்த ஸ்தானத்தில் தான் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். காதல் வயப்பட்டவர்கள் அது திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதாவது ஒரு கிரகங்கள் வந்து எகெயின்ஸ்டாகவே எப்பயுமே இருக்கும். எல்லாருக்கும் நிறைய பேர் இதை கேள்வி கேட்டிருக்காங்க, ஏங்க குரு நல்லா இருந்தாருன்னா சுக்கிரன் நல்லா இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா குரு நல்லா இல்லை, சனி ஆப்போசிட்டாக இருக்கார், இது மாதிரி மாறி மாறி இருந்தால் ஒருவர் என்னதாங்க செய்வதுன்னா, தசா வலுவாக இருந்தால் அது வந்து அது அவங்களுடைய கடமை. அவங்களுக்கு இந்தந்த இத்தனை வருடங்கள் இத்தனை மாதங்கள் இங்கு இருக்க வேண்டும், ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் இருக்க வேண்டும் என்பது ஜோதிட அதாவது ஜோதிடத்தோட இயற்கை அது. இப்போ குரு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நிறைய அதாவது நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள கெட்டது விலகும், சூழ்ச்சிகள், கெட்டது செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் அகலும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோபம் தான் எதிரி உங்களுக்கு, விருச்சிகராசிகளுக்கு கோபம் எதிரி. அடுத்து லாபஸ்தானாதிபதி அட்டமாதிபதி புதன் 9ஆம் இடத்தில் மாணவ மாணவிகளுக்கு எந்த தடையும் இல்லை, சிறப்பாக இருக்கும். சனி வக்ரம் பெற்று உள்ளார். சனி வக்ரம் பெற்றிருப்பது நன்மையா என்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி 5ஆம் இடத்தில் பதவி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில், வேலை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான், புத்திரஸ்தானத்தில் சனி பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான். இது 5இல் சனி இருந்தால் பஞ்சம சனி என்று சொல்லுவாங்க. கொஞ்சம் எதுலையுமே கவனமாக இருந்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த சனி தோஷங்கள் யோகமாக மாறும். அடுத்து சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி. சூரியனும் 9ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். 10இல் கேது செவ்வாய், ராசிக்கு அதிபதி 10ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். விசாகம் 4ஆம் பாதம் குருதசையில் பிறந்திருக்கும் விருச்சிகராசினியர்கள் உங்களுக்கு அதிகமாக நன்மைகளை செய்யக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு. ஏன்னா அவரே உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர் தான். புத்திரகாரகன் குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். பதவி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய புகழ் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அடுத்து வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை நீங்கள் வழிபட்டால் உங்கள் ராசிக்கு கலத்தரக்காரகன் அவர் தான். கலத்தரக்காரன் ஏழுக்குடையவன். அவரை வழிபடும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படும். வெங்கடேச பெருமாளை மன்னிக்கவும், ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாக உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். இல்லத்தில் பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்தால் சனிக்கிழமை அன்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மௌனமாக சில நேரங்களில் இருந்து விடுங்கள். வீட்டிலோ சரி, பணிபுரியும் இடத்திலோ சரி, எந்த இடத்துலையும் சரி, நண்பர்களிடத்திலேயோ அல்லது கணவன் மனைவி உறவுகள் அந்த உறவிடத்திலோ சரி, அல்லது நல்ல நண்பர்களிடத்திலோ, வியாபாரிங்க கிட்ட தான் ரொம்ப மௌனமாக சில நேரம் ஒரு 2 நாள் ஒரு நாள் நீங்கள் மௌனம் விரதம் இருந்து பாருங்க. அதாவது அப்படி தூரம் இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கையை கட்டிக்கிட்டு உங்கள் இதயத்தை கட்டு போட்டுக்கிட்டு அப்படியே வாயும் கட்டு போட்டுக்கிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போது எதற்கு நாம் இந்த பதில் சொன்னால் நல்லது நடக்கும், இந்த பதில் சொன்னால் கெட்டது நடக்கும், இந்த பிரச்சனைகளை எப்படிலாம் நகர்க்க வேண்டும், ஓ இந்த பிரச்சனை இப்படி வந்து இப்படி முடிஞ்சிருமா அப்படின்ற ஒரு தைரியம், மனபலம் கிடைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு.
அதான் விருச்சிக ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் நல்ல நிலைமையில இருக்காங்க. அரசாங்க ரீதியில உயர் பதவிகளையும், அரசியல் லெவல்லையும் உயர் பதவிகளையும், எல்லா தொழிலையும் எல்லா வியாபாரத்திலும் நல்ல ஒரு முக்கியமான பதவியில் இருப்பாங்க. நேரம் திசை நல்லது நடக்கலைன்னா நீங்கள் எத்தனை முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் வீணாக போகும், வருமானம் இருக்காது, கடன் நிறைய இருக்கும். கடன் வந்து அப்படியே கடன் பட்டம் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க. கமன் வந்து அதாவது யமனோட மறு அவதாரம் தான் கடன். அதனால கடனை மட்டும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இல்லை சில வியாபாரத்துங்கள்லாம் வாங்கி தான் ஆகணும், சில நேரங்களில் சூழ வாங்க தான் செய்யணும். ஆனால் அது நம்மை அழிக்காத வண்ணம், நமக்கு அச்சுறுத்தல் கொடுக்காத வண்ணம், நமக்கு தீமை கொடுக்காத வண்ணம் அது நம்ம கடனை பார்த்துக்கிட்டா நமக்கு வளர்ச்சி உண்டாகும். கடன் விலக லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபடுங்கள். கடன் விலகும், எதிர்ப்புகள் விலகும், புதிய புதிய வாய்ப்புகள் கிட்டும். 9 கிரகங்கள் 9 பாவங்களில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு பெயர்ச்சிகளிலும் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். சனி வக்ரம் உங்களுக்கு நன்மையா என்றால் நல்லதாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவானை வழிபடும் பொழுது அது நன்மையாக மாறும். தீய செயல்களில் நீங்கள் உங்கள் கவனம் அறியாமல், நான் தெரியாம செஞ்சுட்டாங்க, தெரியாம அவங்க கூட போயிட்டாங்க, தெரியாம இந்த ப்ராஜெக்ட் நம்ம தொற்றுக்கூடாது, நான் கொஞ்சம் யாரையும் கேட்காம செஞ்சுட்டேன் அப்படின்னும் போது அகலக்கால் வைக்கும் பொழுதுதான் இந்த சனி வக்ரம் கெட்டதை கொடுக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிவிட்டு நீங்கள் உங்கள் முயற்சிகளை செய்தால் வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்கள் மென்மையான குணம் உள்ளவர்கள். அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்புக்கு அடிமையானவர்கள். என்னங்க அப்படி சொல்றீங்க, கோபமானவங்க சொன்னீங்களே, கோபம் இருக்கிறதுல தான் நல்ல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப மென்மையானவர்கள். சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கலன்னா வெட்டு ஒன்று துண்டு ஒன்று பேசிக்குவாங்க. அங்கதான் அவங்களுக்கு ஒரு சிக்கல். இப்போ குரு மறைஞ்சிருக்கார், தனகாரகன் மறைஞ்சிட்டாரு, புத்திரகாரகன் மறைஞ்சிட்டாரு. தனகாரகன் ஒருத்தருக்கு பதவி கொடுக்கக்கூடிய குரு பகவான், திருமணத்தை செய்யக்கூடிய நடத்தி வைக்கக்கூடிய குரு பலம் வந்துவிட்டால் திருமண பாக்கியம் வந்துவிட்டு சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் மறைந்திருக்கிறார். அதுக்கு என்ன பரிகாரம்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு கொண்டகடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்வது, இனிப்பு பிரசாதம் வந்து சாமிக்கு படைச்சிட்டு சக்கரை பொங்கலோ இல்லை ஸ்வீட்டோ வாங்கி வச்சு படைச்சி அந்த கோயில் வரவங்களுக்கு எல்லாம் கொடுங்க, நல்லது நடக்கும். அந்த குருவோட சக்தி நேரில் சென்று குரு மறைஞ்சிருக்காரு. இதுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா குரு நேரடியாக உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்தார். குரு நல்லா இருந்தது சார், திடீர்னு ஒரு பிரேக் வந்துருச்சு, நிறைய கடன் எப்படி வந்து தெரில, திடீர்னு பணத்தை ஏமாந்துட்டேன் சார், வீட்டிலேயே நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த நேரம் எல்லாம் அப்படிதான் படுத்தோம். இப்போது நீங்கள் குரு பகவானை வழிபடும் மூலமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
சில பிடிவாதத்தை மட்டும் நீங்கள் விலக்கி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் கமெண்ட்டும் பண்ணுங்க. அடுத்தவர்களை எக்காரணத்து கொண்டும் விமர்சனம் செய்யாதீர்கள். ஏன்னா அந்த நேரத்தை உங்கள் வளர்ச்சிக்கான நேரமாக எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தினால் உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர்கள் ஈஸியாக விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்திடுவாங்க. நிறைய பேர்கள் குடும்பத்தில் எல்லா வீட்டிலும் நடக்கும். சொந்தக்காரன் தான் அந்த முக்கியத்துவம் கொடுத்தோம். யார் நம்மளை ரொம்ப நல்லவங்க நினச்சி அவங்கள வந்து உயர்வாக மனசில் வச்சுருந்தீங்களோ அவங்க தான் முதல்ல குத்துவாங்க. இது எல்லோருக்கும் இயற்கை. விருச்சிக ராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் உண்டாக எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.